வணக்கம். நாம இன்னைக்கு ஜெமினி, கிளாட் மாதிரி பெரிய ஏஐ மாடல்களை பத்தி நிறைய பேசுறோம். ஆனா அந்த மாடல்களுக்கு பின்னாடி ம் அவற்றை இயக்குற சிப்ஸ்குள்ள ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த சிப் போரை தான் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக நம்ம கிட்ட the Times of India start up hub கட்டுரைகள், கூகுளோட டெக் வலைப்பதிவு, அப்புறம் சில நிதி அறிக்கைகள்னு நிறைய தகவல்கள் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, கூகுள் அவங்களோட டிபியூ சிப்ஸை வச்சு என்விடியாவோட ஆதிக்கத்துக்கு உண்மையிலேயே ஒரு சவால் விடுறாங்களான்னு பாக்குறது தான். வாங்க, உள்ள போலாம். சரி, முதல்ல சந்தையே உலுக்குன ஒரு செய்தியோட ஆரம்பிக்கலாம். கூகுளோட latest model Gemini three point zero, இத வந்து வழக்கமா பயன்படுத்துற என்விடியா ஜிபியூகள்ல பயிற்சி அளிக்கல. முழுக்க முழுக்க கூகுளோட சொந்த சிப்பான டிபியூல தான் பயிற்சி கொடுத்திருக்காங்க.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கறதுக்கு ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா இது ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு நகர்வு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா பல வருஷமா இந்த டிபியூன்றது வந்து கூகுளோட வீட்டுக்குள்ள பயன்படுத்துற ஒரு கருவி மாதிரி தான் இருந்துச்சு. மத்தவங்க யாரும் அதை பெருசா கண்டுக்கல. ஆனா இந்த அறிவிப்பு கூகுள் தன்னோட ஆயுதத்தை உலக அரங்குக்கு கொண்டு வந்துட்டதா சொல்ற மாதிரி.
இதோட தாக்கம் பங்குச்சந்தையில உடனே தெரிஞ்சது இல்லையா?
ஆமா, என்விடியாவோட பெரிய கஸ்டமர்ல ஒருத்தர் மெட்டா. அவங்க கூகுளோட டிபியூக்களை வாங்க பல பில்லியன் டாலர் செலவு பண்ண போறாங்கன்னு செய்தி வந்ததும் ஒரே நாள்ல என்விடியாவோட பங்கு மதிப்பு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் சரிஞ்சது.
இருநூத்தி ஐம்பது பில்லியன் டாலரா? இது ஏதோ சும்மா சந்தையோட பதற்றம் மாதிரி தெரியலையே.
பதற்றம் இல்ல, இது ஒரு சீன கான்ட்ரா சீத்து. மோர்கன் ஸ்டான்லி அறிக்கை கூட அதான் சொல்லுது. கூகுள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பத்து லட்சம் டிபியூகளை விற்க போறாங்களாம். இது மூலமா அவங்க கிளவுட் வருமானத்துல மட்டுமே ஒரு பதிமூணு பில்லியன் டாலர் அதிகமாகும். அதாவது டிபியூ நீ அவங்களுக்கு ஒரு செலவு இல்ல, அதுவே ஒரு வருமானம்.
சரி, அப்போ இந்த டிபியூல அப்படி என்னதான் இருக்கு? அயன்வுட்னு சொல்றாங்களே, அதுல என்ன ஸ்பெஷல்?
இங்கதான் கூகுளோட தத்துவமே என்விடியா கிட்ட இருந்து மாறுபடுது. அவங்க கோ டிசைன் அப்படின்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்க.
கோ டிசைன்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் தனித்தனியா உருவாக்கல. சிப்பையும் அதை இயக்குற ஜாக்ஸ் மாதிரி சாஃப்ட்வேரையும் ஆரம்பத்துல இருந்தே ஒன்னா தான் வடிவமைச்சிருக்காங்க.
ஓ, ஒரு காருக்கு இன்ஜினையும் கம்ப்யூட்டரையும் ஒரே டீம் சேர்ந்து டிசைன் பண்ற மாதிரி. அப்போ செயல்திறன் அதிகமா இருக்கும் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் அவங்களோட ஃபுல் ஸ்டாக் பலம். ரெண்டாவதா அந்த சிப்புக்குள்ள இருக்கிற பாகங்கள். அதுல எம்எக்ஸ்யூ, அதாவது மேட்ரிக்ஸ் மல்டிப்ளை யூனிட்ஸ்னு ஒன்னு இருக்கு. அதுதான் ஏஐயோட கடினமான கணக்குகளை போடுற இன்ஜின்.
சரி, இது பொதுவான ஏஐ வேலைகளுக்கு. இதுல ஏதாவது புதுமையான அம்சம் இருக்கா?
இருக்கு. அதுதான் ஸ்பார்ஸ் கோர்ஸ். இது ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். மிக்ஸ்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது மோயின்னு புதுசா ஒரு வகை மாடல் வந்திருக்கு.
ஒரு பெரிய ஆபீஸ்ல ஒரு கேள்விக்கு பதில் தெரிய எல்லா ஊழியரையும் வேலை வாங்க மாட்டோம். அந்த துறை நிபுணர்கிட்ட மட்டும் கேட்போம் இல்லையா?
ஆமா, அதுதான் புத்திசாலித்தனம்.
அதே மாதிரிதான் இந்த ஸ்பார்ஸ் கோர்ஸ் ஒரு பெரிய மாடல்ல இருக்கிற சரியான நிபுணரை மட்டும் வேகமா வேலை செய்ய வைக்கும். மாடல் எவ்வளவு பெருசா இருந்தாலும் வேகம் குறையாது.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, நம்பர்ஸ்க்கு வருவோம். செயல்திறன் எப்படி என்விடியாவோட ஒப்பிடும்போது?
ஆய்வுக் கட்டுரையில இருக்கிற புள்ளி விவரங்கள் ஆச்சரியமா இருக்கு. இந்த அயர்ன்வுட் சிப், அதாவது T P U V seven four point six petaflops வேகத்துல இயங்குது.
ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பெட்டாஃப்ளாப்ஸ்னா அது எந்த அளவுக்கு வேகம்?
ஒரு நொடிக்கு நாலாயிரத்தி அறுநூறு லட்சம் கோடி கணக்குகளை போடுறதுக்கு சமம். அதோட மெமரியும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜிபி. இது என்விடியாவோட ஏற்றும் சக்தி வாய்ந்த பிளாக்வெல் சிப்க்கு கிட்டத்தட்ட சமம்.
அப்போ செயல்திறன்ல ரெண்டு பேரும் ஒண்ணுக்கொண்ணு சளைச்சவங்க இல்ல. ஆனா நீங்க முன்னாடி சொன்னீங்களே, கோ டிசைன் தான் கூகுளோட பலம்னு. அந்த பலம் இங்க எப்படி வெளிப்படுது?
அருமையான கேள்வி. இங்கதான் கூகுளோட உண்மையான ரகசிய ஆயுதமே வருது. அவங்களோட பலம் ஒரு தனி சிப்புல இல்ல.
அப்போ?
ஆயிரக்கணக்கான சிப்களை எப்படி ஒன்னா இணைக்கிறாங்கன்றதுல தான் இருக்கு. என்விடியா வந்து தனித்தனியா ஸ்போர்ட்ஸ் கார்களை ஓட்ட விடுற மாதிரி. ஆனா கூகுள் ஆயிரக்கணக்கான கார்களை ஒரே மூளையோட இயங்குற ஒரு பிரம்மாண்டமான இயந்திரமா மாத்திருக்காங்க.
கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு. அப்போ கூகுள் வெறும் சிப்பை மட்டும் விக்கல, ஒரு முழு சூப்பர் கம்ப்யூட்டர் அமைப்பையே விக்கிறாங்க.
ஆமா, என்விடியா அவங்க ஜிபியூக்களை எழுபத்தி ரெண்டு சிப் கொண்ட ரேக்ல இணைக்கிறாங்க. ஆனா கூகுள் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினாறு சிப்களை பாட் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இணைக்கிறாங்க. அந்த ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினாறு சிப்பும் தனித்தனியா இயங்காது, ஒரே ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி இயங்கும்.
ஒன்பதாயிரத்தி இருநூற்றி பதினாறு சிப்ஸா ஒன்னா? நம்பவே முடியல. இவ்ளோ பெரிய சிஸ்டம்ல ஏதாவது ஒண்ணு பழுதானா என்ன ஆகும்? மொத்தமும் நின்னுடுமா?
நல்ல கேள்வி. அதுக்கு தான் அவங்க ஒரு ஸ்பெஷல் தொழில்நுட்பம் வச்சிருக்காங்க. அவங்க நெட்வொர்க் அமைப்புக்கு பேரு த்ரீ டி டோரஸ். இதை ஒரு முப்பரிமாண கட்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சிப்புக்கும் பக்கத்துல இருக்கிற சிப்களோட நேரடி அதிவேக பாதை இருக்கும்.
வேகம் புரியுது, ஆனா நம்பகத்தன்மை? ஒரு சிப் ஃபெயில் ஆனா?
அங்கதான் ஆப்டிக்கல் சர்க்கியூட் ஸ்விட்சஸ், அதாவது O C S வருது. ஆயிரக்கணக்கான சிப் வேலை செய்யும் போது சிலது பழுதாகிறது இயல்பு. அப்படி ஒண்ணு பழுதானா இந்த O C S உடனே அதை கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சிட்டு அந்த சிப்பை மட்டும் தவிர்த்துட்டு மத்த சிப்களுக்கு இடையில ஒரு புது பாதையை நொடி பொழுதுல உருவாக்கிடும். கணக்கீடு நிக்கவே நிக்காது.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய கேம் சேஞ்சர் மாதிரி தெரியுது. இதுக்கு சந்தையில வரவேற்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆந்த்ராபிக்னு இன்னொரு பெரிய ஏஐ நிறுவனம் இருக்கு. அவங்க பத்து லட்சம் டிபியூக்களை பயன்படுத்த போறதா சொல்றாங்க. ஒரு மில்லியன். இது கூகுளோட இந்த அணுகுமுறைக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனி என்விடியா காலம் முடிஞ்சிருச்சா? எல்லாரும் டிபியூக்கு மாறிடணுமா?
அப்படி சொல்லிட முடியாது. இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. சிறந்த சிப் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அதை பொறுத்து தான் எது சிறந்ததுன்னு முடிவு பண்ண முடியும்.
ஓ.
அப்போ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வுன்ற காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க?
ஆமா, சந்தை பிரியுது. அந்த ஆய்வறிக்கையில இருக்கிற அட்டவணையை பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சாட்பாட் கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க. பதில் உடனே வரணும் இல்லையா?
ஆமா, தாமதமானா நல்லா இருக்காது.
அந்த மாதிரி குறைந்த தாமதம் தேவைப்படுற வேலைகளுக்கு கிராக் அப்படிங்கிற நிறுவனத்தோட எல்பியூ சிப்கள் தான் மிகச்சிறந்தது. கூகுள் டிபியூவும் என்விடியா ஜிபியூவும் இந்த விஷயத்துல மிக நன்றுன்ற அளவுல தான் இருக்கு.
அப்போ கூகுள் டிபியூவும் என்விடியா ஜிபியூவும் எங்க தான் சிறப்பா செயல்படுது?
அதிக செயல்திறன் தேவைப்படுற வேலைகள்ல, அதாவது ஒரே நேரத்துல கோடிக்கணக்கான டேட்டாவை ப்ராசஸ் பண்றது, இல்லனா ஒரு பெரிய மாடலுக்கு மாசக்கணக்கா பயிற்சி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளுக்கு என்விடியா பிளாக்வெல்லும் கூகுள் டிபியூ வி செவனும் தான் மிகச்சிறந்தது.
புரியுது. அப்போ சந்தை ஒரே ராஜாவுக்கு கீழே இல்லாம இப்போ பல குறுநில மன்னர்கள் மாதிரி பிரியுது. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்துல ஸ்பெஷலிஸ்ட்.
மிகச்சரியா சொன்னீங்க. கூகுளோட இந்த நகர்வு என்விடியாவோட ஆதிக்கத்தை குறைக்குமே தவிர அவங்கள முழுசா அழிச்சிடாது. ஆனா இது வாடிக்கையாளர்களுக்கு நிறைய தேர்வுகளை கொடுக்கும். அது ஏஐ துறைக்கு ரொம்ப நல்லது.
சரி, இன்னைக்கு நம்ம பேசுனதுல இருந்து சில முக்கிய விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, கூகுளோட டிபியூ இனி அவங்களோட உள் தேவைக்கு மட்டும் இல்ல, அது என்விடியாவுக்கு ஒரு நேரடி போட்டி. ரெண்டாவது, கூகுளோட உண்மையான பலம் அந்த தனி சிப்ல இல்ல, ஆயிரக்கணக்கான சிப்களை ஒன்னா இணைக்கிற திறமையில தான் இருக்கு. கடைசியா, ஏஐ சிப் சந்தை இப்போ பிரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே சிப் என்ற நிலை மாறி ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஸ்பெஷல் சிப் என்ற காலம் வருது.
ஆமா, நம்ம பேசுனதுல ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் ஒன்னாவே வடிவமைக்கிறாங்கன்னு பார்த்தோம். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஏஐ மாடல்கள் இன்னும் பெருசாகவும் சிக்கலாகவும் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட சிப்போட அமைப்புக்கு ஏத்த மாதிரி புது ஏஐ மாடல்கள் வடிவமைக்கப்பட வாய்ப்பு இருக்கா? அதாவது இது வரைக்கும் மாடலுக்காக ஹார்ட்வேர் செஞ்சோம், இனி ஹார்ட்வேருக்காக மாடலை உருவாக்குற நிலை வருமா? அப்படி நடந்தா அது நாம கற்பனை கூட பண்ண முடியாத என்ன மாதிரி புது ஏஐ திறன்களை உருவாக்கும்? யோசிச்சு பாருங்க.